இன்றைக்கி நம்ம வெள்ளை சாதமும் மாங்காயை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபியும் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு சட்டியை வச்சு அதில் அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசியை ஊற வச்சுருக்கேன். அதுவும் இந்த தண்ணி கொதித்ததுக்கப்புறம் போட்டுக்கலாம். சாப்பாடு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது முழுசாக ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம மாங்காயை வச்சு சூப்பராக டிஷ் பார்த்துடலாம். சட்டியில் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பந்தழை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்குனதுக்கப்புறமா வெட்டி வச்ச மாங்காயை சேர்த்துக்கலாம். சின்னதாக கொஞ்சமாக சேர்த்துனா போதும், ஏன்னா புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்க்கறதுல அதுவும் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்தா போதும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காயை வறுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் சேர்த்தா கொஞ்சம் இனிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி ஆற வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா ஒரு தட்டில் சர்வ் பண்ணி சாதத்து கூட சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பை.